கல் உப்பும் எடுத்துக்கலாம், ராக் சால்ட் இந்து உப்பும் எடுத்துக்கலாம். சின்ன ஒரு டப்பாவில் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த உப்பை கொஞ்சமாக போட்டு கலக்குங்க. கரெக்டாக ஒரு இங்க் ஃபில்லர் இல்லைன்னா உங்கள் கையில் எடுத்து ஒரு நாக்கை நல்லா நீட்டிக்கோங்க. காலையிலே எந்திரிச்சோடனே நல்லாச்சு நாக்கை நீட்டிட்டு ஒரு 5 சொட்டு நேராக இந்த சலைவாவோட மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா ENT அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கண் மூக்கு வாய் தொண்டை, இங்கே போகிற சலைவா உள்நாக்கு வழியாக அந்த எனர்ஜி ஏறி எங்கெங்கெல்லாம் போஷாக்கு கொடுக்கணுமோ கண்ணுக்கு முதல்ல சூப்பராக இருக்கும். கண் தெளிவான பார்வை. 5 சொட்டு. இது வந்து ஒரு நாள் விட்டு ஆல்டர்னேட்டிவ் டேஸில் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கண் தெளிவாகப்படும். அப்போ இந்து உப்பு தண்ணி அவ்வளோதான், சிம்பிள். இல்லைன்னா கல் உப்பு நாக்கில் சும்மா ஜஸ்ட்டு நாக்கை நீட்டிட்டு அது டக் டக்குன்னு முழுங்கிடாமல் லைட்டாக ஒரு ட்ராப் விடுறீங்கன்னா ஒரு கேப் விடுங்க, அப்படியே நாக்கில் பரவணும். அதுக்கப்புறம் முழுங்கிடுங்க. அதுக்கப்புறம் இது மாதிரி 5 சொட்டு போதும். இப்படிலாம் யாரெல்லாம் செய்கிறாங்களோ உடம்பு சுத்தியாகும், நாடி சுத்தியாகும், வாதம் பித்தம் கபம் சுத்தியாகும். ஏன்னா போட்டோடனே சலைவா வந்துடும். சலைவா வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக யார் தூக்குவா மேலே? உள்நாக்கை வந்து எனர்ஜியை தூக்கும். அங்கே சுத்தம் செய்யப்படும், சுத்தி செய்யப்படும். பாருங்கள், இதுக்கு மேலே என்ன வேணும்?